ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் பிசி வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி பாரத் நினைவுக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ மைக் செட், மைக் சவுண்ட் வைங்க.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஹலோ ஹலோ. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அப்பன் திருப்பதி பாரத் நினைவுக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு எவனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப மைக் செட்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மண்ணின் மைந்தர்கள் எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் பிசி வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அப்பன் திருப்பதி பாரத் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகை மருத்துவ குழு நண்பர்களுக்கும் இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போதும் என்னை அழைத்தால் உன் கண்முன்னே அசுர வேகத்தில் வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற 108 குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சுகாதாரத்துறை சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மண்ணின் மைந்தர் வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அப்பன் திருப்பதி பாரத் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயா ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திட நத்தம் அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா, அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா, சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அப்பன் திருப்பதி பாரத் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப காயம் மட்டும்தான் வசூல் பண்ணிக்கங்க.
திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அழகர் மலையான் புகழ் ஓங்கிட அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அப்பன் திருப்பதி பாரத் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர் குழு வீரர்கள் ஒத்தம்பட்டி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அப்பன் திருப்பதி பாரத் நினைவுக்குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள் மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே வேலாங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வேலாங்குளம் மண்ணின் மைந்தர் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அப்பன் திருப்பதி பாரத் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
எம் முனியசாமி தேவர் வேலுச்சாமி தேவர் சார்பாக அவர்கள் நினைவாக எம் அழகு விஜயா இருப்பு புதுக்கோட்டை சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வேலாங்குளம் மண்ணின் மைந்தர் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் கோட்டை மாரியம்மனின் புகழ் ஓங்கிட திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நோய் கண்டு ஓயாமல் ஓய்ந்து வீர தேயாமல் தேய்ந்து மனை தங்காமல் தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் வதக்காமல் வறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை டவுன் கிரேட் காளி காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையாவரது காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள். ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. 3 சுற்று அறிவிச்சாச்சு. தயவு செய்து யாரும் வந்து மாத்திராதியா.
ரவுண்ட் அறிவிச்சவங்களா ரெடியா இருந்துக்கிறோன்னு டக்கு டக்குன்னு உள்ள வந்துடா. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்க டக்கு டக்குன்னு உள்ள வந்துடணும். டயம் ஆயிடுச்சு, நேரம் இல்ல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழ மாட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வடமஞ்சு விரட்டா, மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா. வேலாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற
துடி துடிக்கின்ற துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
சப்சிடி கீழே உட்காந்துரு தம்பி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை.
டேய் தம்பி ஒன்னா நம்பரு, டேய் கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
நம்பர் 1. முதல்ல உட்கார வச்சோம்ல, முதல்ல உட்கார வச்சோம்ல.
8 பேர் விளையாடு, 8 பேர் விளையாடு, உட்காரு. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மாடுபிடி வீரர்களே. லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ்.
டேய் தம்பி, இப்ப வரங்க நான் யாரு காலைல கட்டு கட்டி இருக்கிற, உட்காரு போய். நீ உட்காரு முதல்ல போய், உனக்கு இதுதான் தண்டனை. கேட்காம கொள்ளாம ஓம்பாட்டு கரைக்கிட்டு இருக்க, உட்கார போய். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. 8 பேர் தான் விளையாடணும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்படி கபடி மாதிரி நினைச்சிட்டீங்களா? உட்காந்துட்டா மாத்து நூறால் இறங்கிக்கலாம் அப்படின்னு.
இது வடமஞ்சுவிரட்டு. உட்காரு கீழே ரெண்டு பேரும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகம். அடுத்த மாடு மாத்த போறாங்க, டக்குன்னு மாடை வாடி வாசல் கொண்டாங்க.
மாடு 3 மாடு அறிவிச்சிருக்கு. டக்கு டக்குன்னு உள்ள வந்துடா. வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் இருப்பு கோட்டை மேடு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம் எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
கால கால ஓட்டக்கூடாது, முட்டக்கூடாது, முட்டிடக்கூடாது, காலை ஓட்டக்கூடாது.
சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் கோட்டை மேடு இருப்பு எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திட.
நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நீலை நாட்டிட
இருவில்லி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்ணின் மைந்தர்கள் வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வேலாங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கோட்டை மேடு இருப்பு கோட்டை மேடு வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை சார்பாக
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து எஸ் வில்வ இளங்கோ கோட்டை சரண் காவல்துறை வேலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு குடும்பத்தார்கள் சார்பாக
ஆக்கமும். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செடிப்பட்டி குணசேகரன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். டீம் இங்க வாங்க, ஒரு ஆள் வேண்டும் போ. மாடுபிடி வீரர்கள் விளையாண்டு போ. மாடுபிடி வீரர்கள் விளையாடு வாங்கிட்டு போங்க. அண்ணே ஒரு அண்டா ஒரு சேர் எடுங்கண்ணே. ஒரு அண்டா ஒரு சேர், சின்ன அண்டா ஒரு சேர். ஒரு அண்டா ஒரு சேரு சிறப்பு பரிசு. அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா தம்பி மருது வீட்டில் போய் சாப்பிட்டு தூங்கணும். ஆனால் சோறு விட மாட்டேன், கல்யாணத்துக்கே சோறு விட மாட்டேன்ட்டான் அவன்.